வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பாகத்தான் ஆராய இருக்கிறோம். கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே ஊசி சின்னத்திலே போட்டியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மீண்டும் ஊசி சின்னத்தில்தான் போட்டியிடப் போவதாக கூட தனது கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
எங்களுடைய ஊசி சின்னம் அது வந்து ரிசர்வ் பண்ணப்படும். இந்த ஒரு சுயேட்சை குழுவா நாங்கள் உள்ளூராட்சி உள்ளூராட்சி சபையில போட்டியிட்டாலும் ஊசி சின்னம் இந்த முறை நாங்கள் ரிசர்வ் பண்ணுவோம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்குரிய நடவடிக்கைகள் நடந்து அதுக்குரிய அனுமதிகளும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது வீதம் பெறுவதற்குரிய நடவடிக்கை. மற்ற சுயேட்சை குழுக்களும் என்னுடைய ஊசி சின்னத்துக்கு சண்டை பிடிக்க மாட்டோம் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நான் இருக்கிறேன். பட் அதுக்காக நான் அவ்வளவு வெயிட் பண்ணி தச்சும் வேணுமென்று யாராவது குழப்பினம் பண்றதுக்காண்டி நான் வேணுமென்று யாராவது குழப்பினம் பண்றதுக்காண்டி நான் அதை ரெஜிஸ்டர் பண்ற வேலையில் முடிஞ்சது. ஸோ இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஊசி சின்னத்துல தான் பெரும்பாலும் ரங்குவோம். தேர்தல் ஆணைக்குழு தான் அதுக்கு சம்பந்தமான முடிவுகளை தரவானும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் புதியதொரு கட்சியை ஆரம்பிக்க இருப்பதாகவும் அந்த கட்சியினுடைய தலைவராக தானும் கட்சியினுடைய செயலாளராக சட்டத்தரணி கௌசல்யா அவர்களும் இருப்பார் என்கின்ற விடயத்தை மிக திடமாக அல்லது ஆணித்தரமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார்.
அதாவது என்னுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாரும் வந்து ஜாயின் பண்ணலாம்னு உங்களை சொல்லியிருந்தேன். ஸோ இப்படி என்னுடைய கட்சியில ஜாயின் பண்றது, உங்க கட்சியில தலைவர் நீங்க, செயலாளர் கௌசல்யா, வேறு யார் இருக்குன்ற நீங்க கேட்கிற வழிகளுக்கு சிலதுகளையும் தாண்டின ஒரு பதில் என்னுடைய முக புத்தகத்திலையும் இந்த யூடியூப் டிஸ்கிரிப்ஷன்ன்றதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா அதுல ஒரு லிங்க் கொண்டு இருக்கும். அதுலையும் மற்றும் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்னுடைய மொபைல் நம்பர், அல்லது சைபர் ஏழு ஆறு நோட் செவன் சிக்ஸ் நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு இந்த இதுலையும் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு இந்த ஃபார்ம் அப்ளிகேஷன் எடுக்கலாம்.
தன்னுடைய கட்சியில் இணைவதற்கு பலருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல சட்ட வரையறைகளை அவர் விடுத்திருக்கின்றார் அல்லது அவருடைய கட்சியில் இணைவதற்கான பல சட்ட வரையறைகள் உண்டு என்பதை மிக தெளிவாக கூறியிருப்பதுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற தன்னுடைய கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் எவ்வாறானவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் அவர் மிக தெளிவாக கோடிட்டு காட்டியிருக்கிறார்.
எனக்கு என்னுடைய கட்சியில வந்து மினிமம் ஒரு ஃபார்மை இங்கிலீஷ்ல வாங்கி ஒரு லட்சம் பேர் இருக்கிற கட்சி தேவையில்லை, பத்து பேர் இருக்கிற டேலண்ட் உள்ளாக்கள் கட்சியை தான் நான் ஆரம்பிக்க போறேன். ஸோ அது வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் எங்கேயும் இருக்கலாம், மலையத்திலையும் இருக்கலாம், கொழும்புலையும் இருக்கலாம். யார் என்றாலும் இந்த ஃபேஸ்புக்லையும் நான் இது போட்டிருக்கிறேன் பாருங்க.
அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்ல முதல்ல உங்களோட டீடைல் இருக்குது, ஃபேமிலி டீடைல் இருக்கு, மற்றது உங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கு. நீங்களே பஃப்ரால ஜாயின் பண்ண போறீங்கன்னு ஒரு ஸ்கூட்டி பந்தி ஒன்று விட்டுருக்கேன். இது தவிர உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கேன். அதை விட கீழே ஒரு அஃபிடபிட் ஒன்று இருக்கு, அது சம்பந்தமா தெளிவா சொல்றேன். அந்த அஃபிடபிட்ல போட்டிருக்கு, நாங்கள் கட்சியாக இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல பஃப்ரா. ஸோ இந்த மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் எப்படி எலெக்ஷன் கேட்க போறோம்னு சொன்னா சுயேட்சை குழு, அதுக்குரிய தலைவர் யார்? டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அதுக்குரிய செயலாளர் யார்? கௌசல்யா நரேந்திரன். இந்த கட்சியில நான் சேரும்போது கட்சியின் பெயரையோ அல்லது ஏனைய உறுப்பினர்கள் யாருடைய பெயரையோ நான் கெடுக்கிற அளவுக்கு எந்த மீடியா ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க மாட்டேன், இதுலயும் ஜாயின் பண்ண மாட்டேன். எனக்கு சம்பந்தமா ஒரு முறைப்பாடு வந்தா நான் உடனடியாவே கட்சியிலிருந்து நீக்கப்படுவேன், தலைவரால் அது நீக்கப்படலாம். அது தவிர நான் எடுத்துக்கொண்ட உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்கேயோ நான் இந்த கட்சியில நின்று எடுத்துக்கொண்ட அவ்வளவு அவ்வளவு பதவிகளும் வரிதாகும். அதிகம் தவிர உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதை நான் ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்கிறேன் என்று நீங்க சைன் பண்ணி அந்த டேட் போட்டு ஒரு ரெண்டு விட்னஸும் சைன் பண்ணி ஒரு சத்திய சத்திய கடதாசி ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கணும். அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை பாராளுமன்றம், ஸ்ரீ ஜெயவர்தனபுரம், அல்லது doctor Ramanathan Archchuna, member of parliament, parliament of Sri Lanka, Sri Jayewardenepura என்ற அட்ரஸுக்கு நீங்க அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் doctor Arjuna at Gmail dot com, D R A R J U N double A, doctor Arjuna at Gmail dot com அந்த இமெயில் அட்ரஸுக்கும் நீங்க அனுப்பி வைக்கலாம். அல்லது சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு ஒரிஜினல் டாக்குமெண்ட் எனக்கு வரணும். ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சென்ட் பண்ணணும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை பாராளுமன்றம், ஸ்ரீ ஜெயவர்தனபுரம். மற்றது அதை எனக்கு அனுப்பி வைக்கலாம். உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாரும் நிற்கலாம், வயதில்லை இல்லை. பட் மினிமம் ஒரு ஃபோமை இங்கிலீஷ்ல வாசிச்சு அதுல பதில் எழுதக்கூடிய அளவு தகுதி வேணும்னு நினைக்கிறேன். அது இல்லாம அரசியல் என்னோட செய்யற கஷ்டம். அந்த தகுதி இல்லாதாக்கள் கட்சியில சேர்ந்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. பட் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்டியிட போட்டியிட இயலாது. மினிமம் குவாலிஃபிகேஷன் ரீடிங், ரீட் பண்ண தெரிய வேணும். கதைக்கோணம் இங்கிலீஷ்ல கதைக்கோணம் எல்லாம் இல்லை, ரீட் பண்ண தெரியணும். ஒரு ஃபோம் பண்றது அதுல விளங்காட்டி பரவாயில்லை, ரீட் பண்ண தெரியாதாக்கள் எடுத்து ட்ரெயின் பண்றதுக்கும் தயாரா இருக்கிறேன். ஸோ கட்சியில சேர்றதுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் தேர்தலுக்கான அடிப்படை ஃபார்ம் உங்களுக்கு நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். அது தவிர என்னுடைய புத்தகத்துல போட்டிருக்கேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே அவர் தொடர்பான பல விமர்சனங்களும் இருக்கிறது. அதே நேரத்திலே அவர் தொடர்பான பல ஆதரவாளர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கான ஆதரவு தளம் அதிகரித்து வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இலங்கை வாழ் தமிழர்கள் என்று சொன்னால் அதுல முஸ்லீம்கள் அடங்குவார்கள். அதை மட்டும் இல்ல, மலையக தமிழர்கள் அடங்குவார்கள். அதை விட தமிழ் பேசும் வடக்கு கிழக்கு பூர்வீகமாக கொண்ட இலங்கை வாழ் தமிழர்கள் என்று சொல்றார்கள் அடங்குவார்கள். சோ தமிழர்களுடைய தலைவர் யார், தமிழர்களுடைய பிரதிநிதிகள் யார் என்று பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி அந்த மொத்த ஆக்கள் கூட்டத்தை பார்ப்போம். அதுல நான் நினைக்கிறேன் மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மட்டும்தான் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர். அது தவிர கிளிநொச்சி முல்லைத்தீவு வன்னி தேர்தல் மாவட்டம், கிழக்கு மாவட்டம் மொத்தமாக அதோட தமிழ்ல அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் நினைக்கிறேன். அதுல இருந்து இப்பதான் பாடமாகி கொண்டிருக்கிற கட்சிகளோட பேரு. மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் போன்றார்கள் வந்து தமிழர்களுடைய பிரதிநிதிகள், இன்க்ளூடிங் மீ, நான் உட்பட தமிழர்களுடைய பிரதிநிதிகள் என்று நாங்கள் சொல்லிக் கொள்றோம். மக்கள் எங்களுக்கு வாக்கு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கிறார்கள், தம்பி போய் கதைச்சிட்டு வாங்குவோம், எங்கள் சம்பந்தமான எங்களோட பிரச்சனையில கதைங்கோ என்பதுதான் பாராளுமன்றத்துல நாங்கள் தெரிவு செய்யப்பட்டதின் அடிப்படை. அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்திருக்கிற மாதிரி தனிப்பட்ட அரசியல் பழி வாங்கலன்றது வேற பிரச்சனை. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றணும், அரசாங்கத்தை வந்து நாங்கள் தொடர்ந்து தக்க நிலையில நிகழ்தகவு நிலையில பேணிக் கொள்ளணும்ன்றதுக்காண்டி அடிச்சுடைக்கிறதுன்றது வேற, மக்களுடைய தேவைக்காக அடிச்சுடைக்கின்றது வேற. அப்படி என்ற அடிப்படையில இப்ப நீங்கள் அண்மையில பார்த்தா தெரியும், நம்மளுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழரசு கட்சிக்கு போய் ஒரு கடிதம் மட்டும் கொடுத்துருக்கார். ஐயா வாங்க உண்டா சேருவோம்ன்றதுதான் நான் அடிப்படையா இருக்கு. ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால், இவர்களுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலும் மாகாண சபை தேர்தலும் இவருடைய கைகளுக்குள்ள இருக்காது. இவர்களை விட்டு போய் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று மக்கள் திரும்ப திரும்ப கேட்பார். அவர் நிலாந்தன் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் தேசிய கோட்பாடை விட்டு தேசிய கோட்பாடு இல்லாத ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து தமிழ் மக்கள் வாக்கு இல்லை.
அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்வரும் காலங்களிலே அவருடைய அரசியல் பணி எப்படி இருக்க போகிறது, அதே நேரம் அவர் மக்களுக்கு எவ்வாறான செயற்றிட்டங்களை செய்ய போகிறார் என்கின்ற கேள்வி இன்றைய சூழலிலே எழுந்திருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பாக இன்னும் ஒரு விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கிறது, அல்லது அரசியல்வாதிகள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் அந்த விடயம் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே எந்த விதமான கருத்துக்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய யூடியூப் தளத்திலே அவர் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். அதே இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்து வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மக்கள் சார்ந்து எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றார் என்கின்ற கேள்வியும் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பாக பல அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, தமிழ் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவர் தொடர்பான பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றார். அரசு ஒரு அரசியல்வாதி என்கின்ற ரீதியிலே அரசியல்வாதிகளுக்கு எத்தனை தேவைப்பாடுகள் இருக்கும், மக்களுடைய தேவைகள் தொடர்பாக, மக்களுடைய இனம் சார்ந்த விடுதலை தொடர்பாக அல்லது மக்களுக்கு இருக்கின்ற பல்வேறு விதமான நெருக்கடி தொடர்பாக எத்தனையோ விடயங்கள் அரசியல், அதாவது இலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுடனும் அரச தலைமையுடனும் பேச இருக்கின்ற அதே இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய யூடியூப் தளத்தில் மட்டும் குறிப்பிட்டு வருவதானது எந்த வகையிலே நியாயம் என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. இது என்னுடைய கேள்வி அல்ல, இது பொதுவாக பேசப்பட்டு வருகின்ற கேள்வியாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.